அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மர்சா மாணவர் ரில்வானு ஐந்து கலிமா பொருளோட சொல்லி ஒப்படைக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ், நம்மளும் அது மாதிரி கலிமாக்களை எல்லோரும் மனப்பாடம் செஞ்சு கலிமாவுடைய வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவர்களுக்கும் தந்து வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்து அருள்புரிவானாக. ஆமீன். சொல்லுப்பா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து கலிமாக்கள். அவ்வல் கலிமா தையப் லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள். இரண்டாம் கலிமா ஷஹாதத் வஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தடுத்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்றும் நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் அவனுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். மூன்றாம் கலிமா தம்ஜீத் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியுல் அலீம். பொருள்: அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியன. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். பாவங்களை விட்டு திரும்புதலும் நன்மைகளும் செய்ய சத்தியம் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு தவிர இல்லை. நான்காம் கலிமா தௌஹீத் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைரு வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். பொருள்: வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. ஆட்சியெல்லாம் அவனுக்கே, புகழ் அனைத்தும் அவனுக்கே. அவன் எல்லா பொருட்களுக்கும் உயிர் கொடுக்கின்றவன். அவன் எல்லா பொருட்களுக்கும் மரணிக்கச் செய்தவன். நம்மை எல்லா வாசமாய் இருக்கின்றன. அவன் எல்லா பொருட்களுக்கும் மீது சக்தி பெற்றவன். ஐந்தாம் கலிமா ரப்துல் கபூல். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வலா அஅலமு பிஹி துபுத்து வ தபரஅத்து அன்ஹு வ தபரஅத்து மினல் குஃப்ரி வ ஷிர்கி வல் கமசி மின் அஸ்லம்து வ ஆமன்து வ அகூலு லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. பொருள்: யா அல்லாஹ், நிச்சயமாக நான் அறிந்தவனாக இருக்கும் நிலையில் உனக்கு எப்பொழுதும் ஷிர்க் செய்து விட்டேன். உன்னிடம் நான் காவல் தேடுகிறேன். அறியாமல் செய்த பாவங்களுக்காக உன்னிடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். இஸ்லாம் மார்க்கங்களை தவிர மற்றுள்ள மார்க்கங்களை விட்டு நான் நீங்கி விட்டேன். அல்லாஹ்வுக்கு நான் வழிபட்டு விட்டேன். ஈமான் கொண்டு லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி பொருள் என்று உன் கலிமாவை உறுதிபட கூறுகிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர் ரிலுவான் ஐந்து கலிமா பொருளோடு சொல்லிட்டார். அது மாதிரி எல்லா குழந்தைகளையும் பெற்றோர்கள் சுழன்று அனைவர்களும் கரெக்டான முறையிலே பள்ளிவாசலுக்கு அனுப்பப்படுகின்ற பொழுது, அவங்க மர்சாக்கு வருகின்ற பொழுது நல்ல முறையிலே படித்துக் கொள்கின்றார்கள். கலிமா, துவா, சூரா, அது மாதிரி ஒழுக்கம், எல்லா அமல்களையும், சாலிஹான அமலான எல்லா மர்சானுடைய ஒழுக்கங்களையும் குரான்களையும் ஹதீஸுகளையும் மனப்பாடம் செய்யக்கூடிய அந்த சிறப்பு அடைகின்றார்கள். எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பி ஜித்னி இல்மா, குழந்தைகளை அதிகமான முறையிலே அல்லாஹுவே நீ இல்மை கொடு, இல்மை கொடு, இல்மை படிக்க வரல, மறுசாக்கு வரலன்னு சொன்னால் அல்லாஹ் தீனை எடுத்துடுவான். அவுது பில்லா. குழந்தைகளை பாதுகாப்பு செய்ய வேண்டும். குழந்தைகளை மறுசாக்கு வரலன்னு சொன்னால் தீனை எடுத்து விடுவான். குழந்தைகளுடைய தீனுகளை எடுத்து விடுவான். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். எல்லோரும் கண்டிப்பாக அவசியமாக குழந்தைகளை மறுசாக்கு அனுப்பி வையுங்க. குறிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பிள்ளையெல்லாம் சாலிகான பிள்ளைகளாக, குழந்தைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.